Fresh morning விடிவெள்ளி நட்சத்திரங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நம்ம கோலங்கள் மட்டுமல்லாமல் மலரும் நினைவுகள் பற்றியும் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நான் சின்ன வயசில் படித்த விக்ரமாதித்தன் வேதாளம் கதையை தாங்க பார்த்துட்ருக்கோம். அதுவும் வேதாளம் கதையில் அந்த குணசேகரனின் கதை அதை தான் பார்த்துட்ருக்குறோங்க. ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு மீண்டும் நம்ம பார்க்கலாம். அந்த சந்திரவர்மன் அப்படிங்கிறவருக்கு ஒரு அரசர். அவருக்கு ரெண்டு குழந்தைங்க. ஒருத்தர் குலசேகரன், ரெண்டு பையன். ஒருத்தன் குலசேகரன், இன்னொருத்தவன் குணசேகரன். குலசேகரன் பெரிய பையன். அவனுக்கு எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்துச்சு. எல்லாத்துலேயும் ஒரு ஆர்வம். அதே சமயம் அவனோட ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி தான் அவன் எல்லார் கூடயும் பழகுவான். அவனுக்கு தான் ரொம்ப அரசனாகணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. அவனுக்கு அப்படியே ஆப்போசிட்டு குணசேகரன் அவனுடைய தம்பி. அவனுக்கு என்னென்னா ஏழை பணக்கார அப்படியெல்லாம் எந்த வித்தியாசம் இல்லாமல் எல்லார் கூடயும் பாகுபாடு இல்லாமல் எல்லார் கூடயும் நல்லா ஃப்ரீயாக பேசுவான். அவனுக்கு இந்த அரசாளணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் கிடையாதுங்க. இப்படி இருந்துகிட்டு இருக்கும்போது அவங்களோட 10வது பிறந்த நாள் அப்போ அவங்களோட குருநாதர் சம்புநாதர் என்ன பண்ணார், ஒரு கருட பொம்மையை அவங்களுக்கு பரிசு கொடுத்தாங்க. அது கொஞ்சம் வித்தியாசமான பொம்மை. அந்த கருட பொம்மைக்கு நம்ம அது காது ஓரத்தில் ஒரு சாவி இருக்கும். அந்த சாவியை திருகணுன்னா அந்த கருட பொம்மை மேலே ஒருத்தர் உட்காந்து வானில் கொஞ்சம் தூரம் பறந்து போயிட்டு வர முடியும். ஒரு டைமில் ஒருத்தர் தான் உட்காந்து போக முடியும். இதை சரி இந்த பரிசு கொடுத்தாரு இல்லையா, அதை எடுத்துக்கிட்டு இந்த பசங்க ரெண்டு பேரும் அண்ணனும் தம்பியும் விளையாடுறதுக்கு நந்தவனத்துக்கு போனாங்க. அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு பெரிய பையன் குலசேகரன் அந்த கருட பொம்மை மேலே ஏறி நல்லா வானில் கொஞ்சம் நேரம் சுற்றிட்டு திரும்ப கீழே இறங்கி வந்துட்டு தம்பி குணசேகரன்ட்ட கொடுத்தான். அவன் பறக்க போகிற நேரத்தில் அந்த வீட்டில் இல்லை, அந்த அரசவையில் வேலை செய்கிற வேலைக்காரியோட பையன் சாரதின்னு ஒரு பையன். அந்த பையனும் இவங்க வயசு தான், சம வயசு. அவனுக்கும் அந்த கருட பொம்மை மேலே ஏறி பறக்கணும்னு ஆசை. அவன் ரொம்ப ஆசைப்பட்டான். உடனே அவங்க அம்மா நம்மளாம் அதில் பறக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவனை சமாதானம் பண்ணி அவனை கன்வின்ஸ் பண்ணாங்க. இருந்தாலும் அவனுக்கு அவன் கேட்கவே மாட்டேன்ட்டான். அப்போது இதை பார்த்தோன்னே குணசேகரனுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு அந்த தம்பிக்கு. நீ உனக்கு இந்த வயசில் இந்த ஆசை இருக்கிறது நியாயம் தான், எங்களை மாதிரி தானே நீயும், அதனால் எனக்கு பதில் நீ போய் பறந்துட்டு வா, நானும் உனக்கு வாய்ப்பு தர்றேன், இப்போ நீ போய் வானில் பறந்துட்டு வா அப்படின்னு சொல்லி கருட பொம்மையை அவன்கிட்ட கொடுக்க போனான். அதை மற்றவங்க யாரும் ஏற்றுக்கவே இல்லை. அவளோட அண்ணனும் அதை குலசேகரன் அதெல்லாம் முடியாது, அவனுக்கெல்லாம் இதில் ஏறத்துக்கான தகுதியே கிடையாது, நான் இந்த பொம்மையை அவன் ஏறுறதுக்கு நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவனும் சொன்னான். அந்த குலசேகரன் சொன்னதே மற்றவங்களும் எல்லாம் ஆதரிச்சாங்க. இவனுக்கு குணசேகரனுக்கு என்ன, இவன் பண்ணுறது தப்பு, இதை எல்லாரும் ஆதரிக்கிறாங்களேன்னு இவனுக்கு ஒரு வருத்தம். அப்போவே என்ன சொன்னான்னா அரசர்கிட்ட, நானும் போய் இந்த சம்புநாதர் அந்த குருநாதர்கிட்ட நான் கற்றுக்கிட்டு, நானும் இந்த கலையெல்லாம் கற்றுக்கிட்டு இந்த கருட பொம்மையை செஞ்சு இதில் கண்டிப்பாக நான் சாரதியை பறக்க வைப்பேன், என்னை அதில் சேர்த்து விடுங்க அப்படின்னு சொல்லி அவன் அவங்க அப்பா கிட்ட சொல்கிறான்.
அதுவே சரின்னும் பட்டுச்சு அரசருக்கு. 2 பேரையும் திரும்ப சம்புநாதர்கிட்ட குருகுல கல்வி படிக்க அவரோட குரு தான் படிக்க அனுப்புனார். அந்த பெரிய பையன் குலசேகரன் வந்து அரசியல், பொருளாதாரம் அது மாதிரி உள்ளத்துலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிச்சான். அதில் அவன் நல்லா படித்தான். இவன் குணசேகரன் வந்து அந்த பொறியியல் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நல்லா படித்து அந்த கருட பொம்மையை கூடிய சீக்கிரத்தில் அந்த கருட பொம்மை எப்படி செய்கிறதுன்னு கண்டுபிடிச்சி கருட பொம்மையை செஞ்சு அதில் சாரதி ஏற்றி பறக்க வச்சான். அவன் நினச்ச மாதிரியே அது மாதிரி அவன் பொறியியல் கற்றுட்டு கருட பொம்மையை செஞ்சு அந்த சாரதி இருக்கிறான்ல வேலைக்கார பையன், அவனையும் அந்த வானில் பறக்க வச்சு கீழே இறக்கணும். எல்லாம் நல்லபடியாக படிச்செல்லாம் முடித்து நல்ல பெரிய பசங்களாகி இங்கே அரசவைக்கு வந்தாங்க. திரும்பி வரும்போது அவன் நல்ல பெரிய பையன் வந்து அரசியலாக நாட்டமுடையவனாக இருந்ததுனால எல்லாத்துலேயும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிச்சான். இவனுக்கு வந்து இந்த பொறியியல் தவிர்த்து வேறு எதுலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. அவங்க அப்பாவுக்கு ரொம்ப வருத்தம், என்னடா இவனுக்கு மன்னன் ஆகணுங்கிற ஆசையே இல்லாமல் இப்படி இருக்கிறானே அப்படின்னு சொல்லி அவர் குருநாதர்கிட்ட கேட்குறாரு. அதுக்கு வந்து குருநாதர் என்ன சொல்கிறாருன்னா, அவனுக்கு வந்து அரசாளணுங்கிற ஆசையெல்லாம் கிடையாது, அவன் விருப்பப்படி அவனை விட்டுருங்க, பெரிய பையனுக்கு தான் அரசாளணும்னு ஆசை இருக்குது, அதனால் குலசேகரனுக்கு நீங்கள் வந்து பட்டம் சூட்டுங்க அப்படின்னு சொல்லி அந்த குருநாதர் வந்து சந்திரவர்மர் ராஜா கிட்ட சொல்கிறாரு. இருந்தாலும் அவர் மற்றவங்களும் சொல்கிறாங்க, அரசவையில் உள்ள மற்றவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் இவர் கேட்க மாட்டேங்கிறாரு. இந்த நாட்டை வந்து ரெண்டாக பிரித்து 2 பேருக்கும் ஆளுக்கு பாதியாக பிரித்து 2 பேரையும் நான் மன்னராக்கணும்னு நான் விரும்புகிறேன் அப்படிங்கவும் இது யாருக்குமே இதில் உடன்பாடு கிடையாது. எல்லோரும் அதை சொல்கிறாங்க. சரி என்ன பண்ணலாம், இது வந்து ஒத்து வராது அப்படின்னு அரசவையில் எல்லோரும் சொல்லவும் அவர் என்ன சொல்கிறாரு, சரி பக்கத்து நாடு இருக்கு இல்லையா, பக்கத்து நாடு வந்து விசால ராஜ்யம் இருக்குது, விசால ராஜ்யத்து மேலே நம்ம வந்து போர் தொடுத்து அந்த நாட்டை வந்து நம்ம வந்து வின் பண்ணி அதில் வந்து குணசேகரனுக்கு வந்து அதை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அவர் விரும்புகிறாரு. அந்த டைம் பார்த்து விசால ராஜ்யத்தோட இளவரசி சந்திரகலான்னு ஒரு பொண்ணு இருக்கிறாங்க, இளவரசி இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சுயம்பரம் திருமண விழாவுக்கு வந்து சுயம்பரம் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. அதில் பக்கத்தில் உள்ள மன்னர் இளவரசர் எல்லாருக்கும் அழைப்பு வருது. அப்போ இவர் என்ன நினைக்கிறாருன்னா, சந்திரவர்மர், நம்ம வந்து குலசேகரனுக்கு இங்கே உள்ள நாட்டை கொடுத்துடலாம், அந்த இளவரசியை கல்யாணம் பண்ணி குணசேகரன் வந்து இளவரசியை கல்யாணம் பண்ணிட்டு அந்த நாட்டுக்கு மன்னன் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லி குணசேகரனை கன்வின்ஸ் பண்ணி, குணசேகரன் நீ போய் நீ வந்து சுயம்பரத்தில் கலந்துக்கோ அப்படின்னு சொல்லி குணசேகரனை அனுப்புனார். குணசேகரன் அதாவது ரெண்டாவது பையன் குணசேகரனும் ஓகே நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி ரெடியாக இருக்கும்போது அவங்க அண்ணன் வந்து அவங்க அண்ணனோட விருப்பத்தை இவன் தெரிஞ்சுக்கிட்டான். அவங்க அண்ணன் குலசேகரனுக்கு வந்து சந்திரகலாவை ரொம்ப பிடிக்கும். சரி அவன் விரும்புறதுனால நான் குலசேகரனையே அனுப்பி விட்டுட்டாங்க சுயம்பரத்துக்கு. குணசேகரன் போகலை, தம்பி போகலை, அண்ணன் தான் போனான். அங்கே போயிட்டு நிறைய மன்னர்கள் எல்லோரும் இருக்கிறாங்க. அந்த சுயம்பர மண்டபத்தில் எல்லோரும் கூடியிருக்கிறாங்க. அந்த அந்த மண்டபத்தில் வந்து அந்த சந்திரகலா வந்து மாலையோடு வர்றாங்க, கையில் மாலையோடு உள்ளே வர்றாங்க. அவ்வளோ அரசர்கள் இருக்கிறாங்க, இளவரசர்கள் இருக்கிறாங்க. எல்லோரும் இருக்கும்போது அந்த மண்டபத்தில் நுழையும் போது, மாலையோடு நுழையும் போது மித்திரபிந்தன் அப்படின்னு ஒரு இளைஞன் அவன் ஓடி வந்து குறுக்க வந்து பூந்து, நான் வந்து இவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நான் இவளை நேசிக்கிறேன், நான் தான் இவளை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய நாடு வந்து மகாபர்வத நாடு, நான் என்னோடய நாட்டுக்கு இவளை நான் குதிரையில் கூட்டிகிட்டு போகிறேன், யாருக்கு தைரியம் இருக்குதோ வீரம் இருக்குதோ அவங்க வந்து என்கிட்ட போரிட்டு நீங்கள் வந்து இளவரசியை காப்பாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை டக்குன்னு பிடிச்சி பலவந்தமாக பிடிச்சி இழுத்து குதிரையில் ஏற்றி அவன் வந்து மகாபர்வத நாட்டுக்கு அவன் கூட்டிகிட்டு போயிட்டான். இப்போ வந்து எல்லாருக்கும் என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த அரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து யார் வந்து என் பொண்ணை வந்து பக்குவமாக கூட்டிகிட்டு வரீங்களோ அவங்களுக்கு வந்து என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குறது இல்லாமல் என்னோடய ராஜ்யத்து மொத்தத்தையும் உங்களுக்கே தந்துடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த அரசர் சொல்கிறாரு. விசாலா நாட்டோட அரசர் சொல்கிறாரு. உடனே எல்லா அரசர்களும் இளவரசர்கள்லாம் அப்படியே அந்த வேகத்தில் போய் அவங்களோட போரிடுறாங்க. அது வந்து பர்வதம்னா மலை தானே, மலையில் வந்து அவன் நாடு வந்து மலை பிரதேசமாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து கரெக்டாக அதில் ஒரு கம்ஃபர்டபுளாக இல்லை. அதில் போரிடுறதுக்கு வந்து நல்லா சரியான வசதி படலை. நிறைய பேர் தோல்வி அடைஞ்சு நிறைய மன்னர்கள் அங்கே வந்து இறந்துட்டாங்க. போன மன்னர்கள் பூரா இறந்துட்டாங்க. நிறைய இளவரசர்களும் போரிட்டே இறந்துட்டாங்க. இப்படி இறந்தவங்களில் நம்ம இவரும் குலசேகரன் இளவரசர் இருக்கிறார் இல்லையா, அந்த பையனும் இறந்துருச்சு அந்த இதில். இதை கேள்விப்பட்டோன்னே குணசேகரனுக்கு எப்படி இருக்கும், சந்திரவர்மரோட சின்ன பையன் குணசேகரனுக்கு நம்ம அண்ணனை கொன்னுட்டாங்களே அப்படின்னு சொல்லி ஒரு இதில் வந்து உடனே அந்த வேகத்திலேயே கிளம்பி என்ன பண்ணுறாருன்னா, அந்த நாட்டு மேலே எது மகாபர்வத நாட்டுக்கு போர் எடுக்கல, போர் தொடுத்து போகலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி எல்லாரும் வெடுக்கு வெடுக்குன்னு உடனே உடனே போர் தொடுத்து போன மாதிரி இவன் போகலை. ரொம்ப யோசிக்கிறான், அந்த நாட்டை பற்றி விசாரிக்கிறான், அந்த மன்னனை பற்றி விசாரிக்கிறான். அப்படி விசாரித்து அவன் அவன் பேக்ரவுண்டு எல்லாம் தெரிஞ்சிட்டு இருக்கும்போது அப்போ வந்து ஒரு விஷயம் தெரியுது. மித்ரபந்தன் வந்து ருத்ரபைரவி அப்படிங்கிற ஒரு